அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து விஜயநகர பேரரசு பார்க்க போகிறோம். முழு தேர்வு, அதாவது ஃபுல் டெஸ்ட் பார்க்க போகிறோம். மொத்தம் ஐம்பது கேள்விகள் இருக்குது. இது வந்து ஏழாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு வரலாறு புக்கிலிருந்து எடுத்திருக்கோம். கேள்விகள் பார்ப்போம். கேள்வி ஒன்று, மதுரா விஜயம் எம்மொழியில் எழுதப்பட்டது? மதுரா விஜயம் எம்மொழியில் எழுதப்பட்டது? ஆப்ஷன் சி சமஸ்கிருதம். கேள்வி இரண்டு, ஹரிஹரர் புக்கர் இருவரும் டேஷாம் ஆண்டு தங்களை சுதந்திர அரசாக நிலைநிறுத்திக் கொண்டு புதிய அரசுக்கான அடித்தளமிட்டனர். ஹரிஹரர் புக்கர் இருவரும் டேஷாம் ஆண்டு தங்களை சுதந்திர அரசாக நிலைநிறுத்திக் கொண்டு புதிய அரசுக்கான அடித்தளமிட்டனர். அதாவது ரெண்டு பேரும் எப்போ ஆட்சியை தொடங்கினாங்க, அதுதான் இவ்வளோ பெரிய கொஷினாக இருக்குது. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. கேள்வி மூன்று, கிருஷ்ணதேவராயர் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? கிருஷ்ணதேவராயர் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? ஆப்ஷன் ஆப்ஷன் பி இருபது. சாரி, ஆப்ஷன் ஏபி போடுறதுக்கு பதிலாக ஒன் டூ த்ரீ போட்டோம். ஆப்ஷன் பி அதாவது இரண்டு. ஆப்ஷன் பி இருபது. கேள்வி நான்கு, கிருஷ்ணதேவராயரின் அவையை அலங்கரித்த எட்டு இலக்கிய மேதைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? கிருஷ்ணதேவராயரின் அவையை அலங்கரித்த எட்டு இலக்கிய மேதைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆப்ஷன் பி அஷ்டதிக் கஜங்கள். கேள்வி ஐந்து, தக்கான சுல்தான்கள் இணைந்து விஜயநகர போ விஜயநகருக்கு எதிராக போர் புரிந்தனர். இப்போரே டேஷ் எனப்பட்டது. தக்கான சுல்தான்கள் இணைந்து விஜயநகருக்கு எதிராக போர் புரிந்தனர். இப்போரே டேஷ் எனப்பட்டது. ஆப்ஷன் சி தலைக்கோட்டை போர். கேள்வி ஆறு, பேரரசு டேஷ் என்னும் மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு பிரதானி நியமிக்கப்பட்டார். பேரரசு டேஷ் என்னும் மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு பிரதானி நியமிக்கப்பட்டார். பேரரசு வந்து ஃபஸ்ட்டு ராஜ்யான்னு பிரிப்பாங்க. Option A. கேள்வி ஏழு, மிகச்சிறிய நிர்வாக அலகு எது? மிகச்சிறிய நிர்வாக அலகு எது? ஆப்ஷன் டி கிராமம். கேள்வி எட்டு, ராமராயர் போர்த்துகீசியரோடு ஒப்பந்தம் மேற்கொண்டு எந்த சுல்தானிய அரசுக்கு குதிரைகள் அனுப்புவதை நிறுத்தினார்? ராமராயர் போர்த்துகீசியரோடு ஒப்பந்தம் மேற்கொண்டு எந்த சுல்தானிய அரசுக்கு குதிரைகள் அனுப்புவதை நிறுத்தினார்? ஆப்ஷன் ஏ பீஜப்பூர். லாஸ்ட்ல இந்த பீஜப்பூர் கூடயே அவர் சேர்ந்து போர் எதிராகவே போர் புரிவார். அதனால தான் அவங்க பாமனி சுல்தான்கள் எல்லாமே ரொம்ப கோபமாகி தலைக்கோட்டை போருக்கு காரணமாக அமையும். கேள்வி ஒன்பது, டேஷ் போருக்கு பிறகு நாயக்கர்கள் சுதந்திரமாக செயல்படத் தொடங்கினர். டேஷ் போருக்கு பிறகு நாயக்கர்கள் சுதந்திரமாக செயல்படத் தொடங்கினர்.
ஆப்ஷன் சி தலைக்கோட்டை போர். கேள்வி பத்து, நூனிஸ், பயஸ் போன்றவர்களின் வெளிநாட்டு பயண குறிப்புகள் விஜயநகர பேரரசை பற்றி கூறுவன. ஒன்று வந்து விஜயநகரம் இருநூறுக்கும் மேற்பட்ட நாயக்குகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. இரண்டு வந்து இந்த நாயக்குகள் குதிரை காலாட்படை வீரர்களை பராமரித்து தேவைப்படும் நேரத்தில் அரசருக்கு இராணுவ சேவை செய்ய வேண்டும். மூன்று வந்து ஒவ்வொரு ஆண்டிலும் சில குறிப்பிட்ட ஒன்பதாம் நாள் ராம் ராமநவமி திருவிழா போன்ற சமயங்களில் அரசருக்கு குறிப்பிட்ட அளவு வருவாயை வழங்க வேண்டும். இதில் வந்து மூன்றுமே சரியானது தான். ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கேள்வி பதினொன்று, வேளாண் அல்லாத பிரிவுகளை சார்ந்தவர்கள் டேஷ் என்று அழைக்கப்பட்டனர். வேளாண் அல்லாத பிரிவுகளை சார்ந்தவர்கள் டேஷ் என்று அழைக்கப்பட்டனர். ஆப்ஷன் டி இரண்டும், அதாவது பட்டை காசிய வர்க்கம் இரண்டுமே வந்து சொல்லுவாங்க. கேள்வி பனிரெண்டு, பதினாறாம் நூற்றாண்டில் இருந்த டேஷ் வணிகம் இந்தியாவிற்கு வந்த போர்த்துகீசியர் ஏனைய ஐரோப்பியர்களை பெரிதும் ஈர்த்த ஒன்றாகும். பதினாறாம் நூற்றாண்டில் இருந்த டேஷ் வணிகம் இந்தியாவிற்கு வந்த போர்த்துகீசியர் ஏனைய ஐரோப்பியர்களை பெரிதும் ஈர்த்த ஒன்றாகும். ஆப்ஷன் பி ஜவுளி வணிகம். கேள்வி பதிமூன்று, வேதங்கள் குறித்த விளக்க உரைகள் எழுதியவர். வேதங்கள் குறித்த விளக்க உரைகள் எழுதியவர். ஆப்ஷன் சி சயானா. கேள்வி பதினான்கு, அஷ்டதிக்கஜங்களில் மிகச் சிறந்தவரான அல்லசாமி பெத்தண்ணா டேஷ் என்று வர்ணிக்கப்பட்டார். அஷ்டதிக்கஜங்களில் மிகச் சிறந்தவரான அல்லசாமி பெத்தண்ணா டேஷ் என்று வர்ணிக்கப்பட்டார். ஆப்ஷன் சி ஆந்திர கவித பிதாமகா. கேள்வி பதினைந்து, தெலுங்கில் மனுசரிதத்தை எழுதியவர். தெலுங்கில் மனுசரிதத்தை எழுதியவர். ஆப்ஷன் ஏ அல்லசானி பெத்தண்ணா. கேள்வி பதினாறு, ஹரிஹரர் புக்கரின் அரச வம்ச வம்சத்தை டேஷ் அரச வம்சம் என்று அழைத்தனர். ஹரிஹரர் புக்கரின் அரச வம்சத்தை டேஷ் அரச வம்சம் என்று அழைத்தனர். ஆப்ஷன் டி சங்கம வம்சம். கேள்வி பதினேழு, விஜயநகர அரசர்களின் அரச முத்திரை. விஜயநகர அரசர்களின் அரச முத்திரை. ஆப்ஷன் டி வராகம். கேள்வி பதினெட்டு, முதலாம் புக்கர் ஆட்சியின் போது தமிழகத்தின் வட மாவட்டங்களை உள்ளடக்கிய தொண்டை மண்டலத்தை ஆண்டவர்கள். முதலாம் புக்கர் ஆட்சியின் போது தமிழகத்தின் வட மாவட்டங்களை உள்ளடக்கிய தொண்டை மண்டலத்தை ஆண்டவர்கள். ஆப்ஷன் பி சம்புவரையர்கள். கேள்வி பத்தொன்பது, விஜயநகரத்தின் இடிந்த கோவில்கள் உலக பாரம்பரிய நகரமான டேஷில் உள்ளன. விஜயநகரத்தின் இடிந்த கோவில்கள் உலக பாரம்பரிய நகரமான டேஷில் உள்ளன. Option C Hampi.
கேள்வி இருபது. கிருஷ்ணதேவராயர் தனது வெற்றியின் நினைவாக வெற்றித்தூணை எழுப்பிய இடம். கிருஷ்ணதேவராயர் தனது வெற்றியின் நினைவாக வெற்றித்தூணை எழுப்பிய இடம். Option C Simhachalam. கேள்வி இருபத்தி ஒன்று. ஹரிஹரர் மற்றும் புக்கர் விஜயநகர பேரரசை ஏற்படுத்தும் முன்பாக டேஷிடம் பணி செய்தனர். ஹரிஹரர் மற்றும் புக்கர் விஜயநகர பேரரசை ஏற்படுத்தும் முன்பாக டேஷிடம் பணி செய்தனர். ஆப்ஷன் பி ஹொய்சாளர்கள். கேள்வி இருபத்தி இரண்டு. கிராமம் தொடர்பான விஷயங்களை டேஷ் என அழைக்கப்பட்ட கிராம தலைவர் நிர்வகித்தார். கிராமம் தொடர்பான விஷயங்களை டேஷ் என அழைக்கப்பட்ட கிராம தலைவர் நிர்வகித்தார். Option C Gowda. கேள்வி இருபத்தி மூன்று. தலைக்கோட்டை போரில் விஜயநகரம் தோற்றவுடன் யார் பாமினி சுல்தான்களால் கொல்லப்பட்டார்? தலைக்கோட்டை போரில் விஜயநகரம் தோற்றவுடன் யார் பாமினி சுல்தான்களால் கொல்லப்பட்டார்? Option A Ramarayar. கேள்வி இருபத்தி நான்கு. கிருஷ்ணதேவராயர் எழுதிய நூல் எது? கிருஷ்ணதேவராயர் எழுதிய நூல் எது? Option B Amuktamalyada. கேள்வி இருபத்தி ஐந்து. போர்த்துகீசியர்கள் டேஷ் என்னும் இடத்தில் கோட்டை கட்டிக்கொள்ள உரிமை பெற்றனர். போர்த்துகீசியர்கள் டேஷ் என்னும் இடத்தில் கோட்டை கட்டிக்கொள்ள உரிமை பெற்றனர். ஆப்ஷன் சி பத்கல். கேள்வி இருபத்தி ஆறு. யார் பெயருக்கு புகழ் சேர்க்கும் வண்ணம் ராயகோபுரம் என்று கோபுரங்கள் அழைக்கப்படுகின்றன? யார் பெயருக்கு புகழ் சேர்க்கும் வண்ணம் ராயகோபுரம் என்று கோபுரங்கள் அழைக்கப்படுகின்றன? Option C Krishnadevarayar. கேள்வி இருபத்தி ஏழு. ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தில் துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர். ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தில் துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர். Option A Narasanayakkar. கேள்வி இருபத்தி எட்டு. சாளுவ நரசிம்மர் யார்? சாளுவ நரசிம்மர் யார்? ஆப்ஷன் ஏ விஜயநகரின் படைத்தளபதி. கேள்வி இருபத்தி ஒன்பது. இரண்டாம் தேவராயர் காலத்தில் வந்த அப்துர் ரசாக் எந்நாட்டு தூதுவர்? இரண்டாம் தேவராயர் காலத்தில் வந்த அப்துர் ரசாக் எந்நாட்டு தூதுவர்? ஆப்ஷன் டி பாரசீகம். கேள்வி முப்பது. சங்கம வம்சத்தின் அரசர்களில் பொருந்தாதது. சங்கம வம்சத்தின் அரசர்களில் பொருந்தாதது. Option D Ramarayar. கேள்வி முப்பத்தி ஒன்று. இஸ்லாமிய வீரர்களை தமது படையில் பணியமர்த்தும் முறையை தொடங்கி வைத்தவர். இஸ்லாமிய வீரர்களை தமது படையில் பணியமர்த்தும் முறையை தொடங்கி வைத்தவர்.
ஆப்ஷன் பி இரண்டாம் தேவராயர். கேள்வி முப்பத்தி இரண்டு, பீஜப்பூர் சுல்தானிடமிருந்து ரெய்ச்சூரை கைப்பற்றியவர். பீஜப்பூர் சுல்தானிடமிருந்து ரெய்ச்சூரை கைப்பற்றியவர். ஆப்ஷன் சி கிருஷ்ணதேவராயர். கேள்வி முப்பத்தி மூன்று, சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? ஆப்ஷன் சி இரண்டாம் விருப்பாட்சராயர். கேள்வி முப்பத்தி நான்கு, பாண்டுரங்க மகாத்மியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பாண்டுரங்க மகாத்மியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Option C Tenali Raman. கேள்வி முப்பத்தி ஐந்து, கிருஷ்ணதேவராயர் எழுதிய அமுக்தமால்யதா டேஷ் கதையுடன் தொடர்புடையது. கிருஷ்ணதேவராயர் எழுதிய அமுக்தமால்யதா டேஷ் கதையுடன் தொடர்புடையது. ஆப்ஷன் சி, அதாவது ஆண்டாள் மற்றும் கோதை ரெண்டுமே ஒரே ஒருத்தரோட பேரு தான், ஆண்டாள் கோதை ரெண்டும். அதனால ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு. கேள்வி முப்பத்தி ஆறு, கர்நாடக வித்ய விலாசா என்ற பட்டம் பெற்றவர். கர்நாடக வித்ய விலாசா என்ற பட்டம் பெற்றவர். ஆப்ஷன் சி இரண்டாம் ஹரிஹரர். கேள்வி முப்பத்தி ஏழு, டேஷ் கோவிலில் உள்ள சப்தஸ்வர இசைத்தூண்கள் மற்றும் கல் தேர் கட்டிடக்கலையின் அதிசயம் ஆகும். டேஷ் கோவிலில் உள்ள சப்தஸ்வர இசைத்தூண்கள் மற்றும் கல் தேர் கட்டிடக்கலையின் அதிசயமாகும். அதாவது இந்த சப்தஸ்வர இசைத்தூண்களும் இந்த கல் தேரும் கட்டிடக்கலையின் அதிசயமாக சொல்கிறாங்க. அது எந்த கோவிலில் இருக்குன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ விட்டலசாமி கோவில். கேள்வி முப்பத்தி எட்டு, கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கோவில்களில் உள்ள தூண்களில் சித்தரிக்கப்பட்ட பொதுவான விலங்கு எது? கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கோவில்களில் உள்ள தூண்களில் சித்தரிக்கப்பட்ட பொதுவான விலங்கு எது? ஆப்ஷன் பி குதிரை. கேள்வி முப்பத்தி ஒன்பது, விஜயநகர பேரரசு டேஷுக்கும் மேற்பட்ட நாயக்குகளாக பிரி பிரிக்கப்பட்டிருந்ததை வெளிநாட்டு பயணி நூனிஸ் குறிப்பிடுகிறார். விஜயநகர பேரரசு டேஸுக்கும் மேற்பட்ட நாயக்குகளாக பிரிக்கப்பட்டிருந்ததை வெளிநாட்டு பயணி நூனிஸ் குறிப்பிடுகிறார். ஆப்ஷன் பி இருநூறு. கேள்வி நாற்பது, குமாரகம்பனாவின் மனைவி கங்காதேவியால் எழுதப்பட்ட நூல் எது? குமாரகம்பனாவின் மனைவி கங்காதேவியால் எழுதப்பட்ட நூல் எது? ஆப்ஷன் பி மதுரா விஜயம். கேள்வி நாற்பத்தி ஒன்று, ராட்சச தங்கடி என்று அழைக்கப்பட்ட போர் எது? ராட்சச தங்கடி என்று அழைக்கப்பட்ட போர் எது? ஆப்ஷன் பி தலைக்கோட்டை போர். கேள்வி நாற்பத்தி இரண்டு, யாருடைய பிரித்தாளும் சூழ்ச்சி விஜயநகருக்கு எதிராக பெரும் பகையை வளர்த்தது? யாருடைய பிரித்தாளும் சூழ்ச்சி விஜயநகருக்கு எதிராக பெரும் பகையை வளர்த்தது? Option A Ramarayar.
கேள்வி நாற்பத்தி மூன்று, ஆயிரத்தி ஐநூற்றி எழுவதில் ஆரவீடு வம்சத்தின் ஆட்சியை பெனுகொண்டாவில் தொடங்கி வைத்தவர். ஆயிரத்தி ஐநூற்றி எழுவதில் ஆரவீடு வம்சத்தின் ஆட்சியை பெனுகொண்டாவில் தொடங்கி வைத்தவர். Option B Thirumalai Devarayar. கேள்வி நாற்பத்தி நான்கு, சிதம்பர புராணம், சொக்கநாதருலா ஆகியவற்றை எழுதியவர். சிதம்பர புராணம், சொக்கநாதருலா ஆகியவற்றை எழுதியவர். Option D Thirumalainathar. கேள்வி நாற்பத்தி ஐந்து, குமார கம்பனா யாருடைய மகன்? குமார கம்பனா யாருடைய மகன்? ஆப்ஷன் ஏ முதலாம் புக்கர். கேள்வி நாற்பத்தி ஆறு, விஜயநகர பாமினி அரசுகள் மோதிக்கொண்டதற்கான காரணங்கள். கூற்று ஒன்று, இடங்களை கைப்பற்றுதல், கப்பம் வசூலித்தல், குதிரை வணிகத்தின் மேலான கட்டுப்பாடு ஆகியவற்றில் ஏற்பட்ட போட்டி. கூற்று இரண்டு வந்து கிருஷ்ணா துங்கபத்திரை நதிகளுக்கிடையேயான வளமிக்க ரெய்ச்சூர் பகுதியை இணைத்து கொள்ளும் முயற்சி. ஆப்ஷன் ஏ கூற்று இரண்டும் வந்து சரி. கேள்வி நாற்பத்தி ஏழு, தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு. தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு. ஆப்ஷன் சி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து. கேள்வி நாற்பத்தி எட்டு, கிருஷ்ணதேவராயர் தனது தாயார் நாகம்பாவின் நினைவாக டேஷ் என்ற நகரை நிறுவினார். கிருஷ்ணதேவராயர் தனது தாயார் நாகம்பாவின் நினைவாக டேஷ் என்ற நகரை நிறுவினார். Option A Nagalapuram. கேள்வி நாற்பத்தி ஒன்பது, மதுரை சுல்தானை ஆயிரத்தி முன்னூற்றி எழுவதில் கொன்றதன் மூலம் மதுரை சுல்தானிய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தவர். மதுரை சுல்தானை ஆயிரத்தி முன்னூற்றி எழுவதில் கொன்றதன் மூலம் மதுரை சுல்தானிய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தவர். ஆப்ஷன் ஏ குமார கம்பனா. கேள்வி ஐம்பது, வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு எந்தெந்த வம்சம் தோன்றுச்சுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சங்கம வம்சம், அடுத்து வந்து சாளுவ வம்சம், அடுத்து வந்து துளுவ வம்சம், கடைசியாக தான் வந்து ஆரவீடு வம்சம். ஆப்ஷன் சி தான் வந்து சரியானது. சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு வம்சங்கள். அவ்வளோதான், ஐம்பது கேள்விகள் இருக்குது. டெஸ்ட் எழுதிட்டு மார்க் எவ்வளோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.